உலக அரசியலில் போப்பின் செல்வாக்கு குறிப்பாக கடந்த காலத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருந்துள்ளது. இன்று வாட்டிகன் ஒரு சிறிய இறையாண்மை கொண்ட நகர அரசாக இருந்தாலும் அதன் தலைவர் போப்பாண்டவர் உலகம் முழுவதும் ஒன்று புள்ளி நான்கு பில்லியனுக்கும் அதிகமான கத்தோலிக்கர்களை வழிநடத்துகிறார். இது உலக மக்கள் தொகையில் சுமார் பதினேழு சதவீதமாகும். இது மாபெரும் ஆன்மீக பின்தொடர்வு போப்பிற்கு கணிசமான தார்மீக அதிகாரத்தையும் அதன் மூலம் உலக அரசியலில் ஒரு குறிப்பிட்ட அளவிலான செல்வாக்கையும் அளிக்கிறது. உலக அரசியலில் போப்பின் செல்வாக்கு ஒரு விரிவான பார்வை. Welcome to Joren Editz. கடந்த கால வரலாறு மற்றும் செல்வாக்கு. வரலாற்றில் போப்பாண்டவர்கள் வெறும் ஆன்மீக தலைவர்கள் மட்டுமல்ல, அரசியல் சக்திகளாகவும் திகழ்ந்துள்ளனர். மத்திய காலத்தில் ஐரோப்பாவின் அரசர்களை முடிசூட்டுவதிலும் அவர்களுக்கு அங்கீகாரம் அளிப்பதிலும் போப்பாண்டவர்களுக்கு பெரும் பங்கு இருந்தது. சிலுவை போர்களை தூண்டியது, நாடுகளுக்கு இடையே சமாதான ஒப்பந்தங்களை செய்வது மற்றும் சில சமயங்களில் போர்களை அறிவிப்பது என்ற பல்வேறு அரசியல் முடிவுகளில் போப்பின் பங்கு கணிசமாக இருந்தது. பாரிஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இத்தாலிக்கும் வாட்டிகனுக்கும் இடையே ஏற்பட்ட இந்த ஒப்பந்தம் வாட்டிகன் நகர அரசை ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக அங்கீகரித்தது. இது போப்பின் உலக அரசியல் அரங்கில் ஒரு முறையான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்தது. பனிப்போர் காலத்தில் பங்கு. பனிப்போர் காலத்தில் கம்யூனிச எதிர்ப்பு நிலைப்பாட்டில் போப் இரண்டாம் ஜான் பால் ஒரு முக்கிய பங்கு வகித்தார். போலந்தில் கத்தோலிக்க மதத்தின் மீதான அவரது உறுதியான நிலைப்பாடு போலந்தின் விடுதலை இயக்கமான சாலிடரிட்டிக்கு பெரும் உத்வேகத்தை அளித்தது. இது கிழக்கு ஐரோப்பாவில் கம்யூனிசத்தின் வீழ்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது என பலர் நம்புகின்றனர். தற்போதைய செல்வாக்கு மற்றும் அதன் வரம்புகள். இன்று போப்பாண்டவர் நேரடியாக அரசியல் அதிகாரத்தை விட தார்மீக மற்றும் ராஜதந்திர செல்வாக்கையே அதிகம் பயன்படுத்துகிறார். வாட்டிகன் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு பார்வையாளர் அந்தஸ்தை பெற்றதுடன் பல்வேறு சர்வதேச அமைப்புகளிலும் முக்கிய பங்காற்றுகிறது. மனித உரிமைகள் மற்றும் அகதிகள். போப் பிரான்சிஸ் அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தோரின் உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் குடியேற்றம் மீதான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை நியாயப்படுத்திய போது இயேசுவே ஒரு அகதி என்று போப் சுட்டிக்காட்டியது இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இது நேரடியாக அரசியல் முடிவுகளை மாற்றவில்லை என்றாலும் கத்தோலிக்க சமூகத்திற்குள் ஒரு விவாதத்தை தூண்டியது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.
காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து போப் பிரான்சிஸ் வெளியிட்ட லொடாடா சி என்ற சுற்றுமடல் உலகளாவிய அளவில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரேசில் முன்னாள் அதிபர் ஜெயிர் போல்சனாரோ போன்ற தலைவர்கள் போப்பின் கருத்தை விமர்சித்தாலும் பல சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் தலைவர்கள் போப்பின் இம்முன்முயற்சியை வரவேற்றனர். சமாதானம் மற்றும் மோதல் தீர்வு. போப்பாண்டவர்கள் பல ஆண்டுகளாக உலக மோதலில் சமரசம் செய்ய முயன்றுள்ளனர். உக்ரைன் போர் போன்ற தற்போதைய மோதல்களில் சமாதானத்திற்கான அழைப்புகளை விடுத்துள்ளனர். Vatican-இன் ராஜதந்திரம். வாட்டிகன் ஒரு தனித்துவமான ராஜதந்திர வலையமைப்பை கொண்டுள்ளது. உலகின் பல்வேறு நாடுகளில் அதன் நியூசியோக்கள் உள்ளனர். இவர்கள் உள்ளூர் அரசாங்கங்களுடன் உறவு பேணுவதுடன் வாட்டிகன் நிலைப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள். சர்வதேச சட்டத்தில் வாட்டிகனின் பங்கு. வாட்டிகன் பல்வேறு சர்வதேச ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது மற்றும் சர்வதேச சட்டத்தை வடிவமைப்பதில் ஒரு குறிப்பிட்ட பங்கை கொண்டுள்ளது. குறிப்பாக மனித உரிமைகள் மற்றும் மதம் தொடர்பான விஷயங்களில். மத சுதந்திரத்திற்கான குரல். உலகம் முழுவதும் மத சுதந்திரத்தை ஆதரிப்பதில் போப் ஒரு முக்கிய பங்காற்றுகிறார். மத சிறுபான்மையினர் துன்புறுத்தப்படும் சூழ்நிலைகளில் அவர்களின் உரிமைகளுக்காக பேசுவது வாட்டிகனின் மிக முக்கிய ராஜதந்திர முன்னுரிமையாகும். முடிவில் உலக அரசியலில் போப்பின் செல்வாக்கு ஒரு சிக்கலான ஒன்றாகும். நேரடியாக அரசியல் அதிகாரத்தை விட தார்மீக அதிகாரம், ஆன்மீக தலைமை, ராஜதந்திர அணுகுமுறை மற்றும் உலகளாவிய கத்தோலிக்க சமூகத்தின் ஆதரவு ஆகியவற்றின் மூலம் போப் தனது செல்வாக்கை பயன்படுத்துகிறார். நவீன உலகில் சமூக பிரச்சனைகளில் திருச்சபையின் பழமைவாத நிலைப்பாடு அதன் சில செல்வாக்கை குறைக்கலாம் என்றாலும் உலக அமைதி, மனித உரிமைகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற பரந்த பிரச்சனைகளில் போப்பின் குரல் தொடர்ந்து உலக அரங்கில் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மறக்காம Joren Editz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.